பயப்படுறதா இருந்தாலும் பணியறதா இருந்தாலும் சாமிக்கு மட்டும்தான்.
இந்திய சுதந்திர போராட்டத்துக்கு நீங்க சின்ன மருது பெரிய மருது குடும்பத்தை விட தியாகம் செஞ்ச உலகத்திலே கிடையாது. பலாயிரக்கணக்கான பேரை திருப்பத்தூர்ல தூக்கில போட்டான் ஆங்கிலேய. குழந்தை குட்டியெல்லாம் தூக்கில போட்டான். சின்ன மருது கேட்கிறாரு, ஏண்டா நான் தாண்டா உனக்கு வேணும், எங்க அண்ணன் தான் வேணும், அவனை தூக்கில போடு, ஏண்டா எங்க வாரிசுகள் குழந்தை குட்டி அப்ப நீங்க நினைவு தெரியாதெல்லாம் தூக்கில போட்டு கொள்றியேன்னு வருத்தப்படுறாரு. இதுதான் அப்போ சின்ன மருது பெரிய மருது இரண்டு பேரும் ஏன்னா முக்குலத்தோர் சமுதாயத்தினுடைய சமூகத்துக்கு மட்டும் அடையாளம் அல்ல, அவர்கள் தமிழ் சமூகத்தினுடைய அடையாளம். சின்ன மருது பெரிய மருது எப்படி தமிழ் சமூகத்துக்கு அடையாளமோ அதே போல முத்துராமலிங்க தேவர் ஐயாவோ தமிழ் சமூகத்தினுடைய அடையாளம். நேதாஜி என்பவர் மலேசியா, சிங்கப்பூர், பர்மாவில் இருக்கக்கூடிய தமிழர்களை ஒன்றிணைத்து தான் இந்திய தேசிய இராணுவத்தை கட்டினார்.
சிவகங்கையோட ராஜாதானே
முத்து வடுக நாதருங்க,
மருது பாண்டியர் இருவரும் அங்கே
நம்பிக்கையான வீரருங்க. மருது பாண்டியர் வார்த்தைய மீறி
அரசர் கூட நடந்தது இல்ல.
மருது பாண்டியன் இருந்ததினாலே
களவு கொள்ள நாட்டில இல்ல. கோயில் திருப்பணி நடத்திய மருது
எளிய எதிரிய
விரட்டிய மருது.
மருது பாண்டி வீரத்தோட பெரிய மருது சின்ன மருது முன்னவரோ வேட்டையில வேங்க புலிதானுங்க, பின்னவரோ நாட்டையாடு சூர புலிதானுங்க.
திருநெல்வேலி கட்ட பொம்மன வெள்ளக்கார தூக்கிலிட்ட அவரது தம்பி ஊமத்துரையோ மருதுவ நாடி உதவி கேட்டா. வெள்ளக்காரன் பீரங்கியோட நாலு பக்கம் படைய தொடுக்க
மருது பாண்டியர் காட்டில இருந்து வீரத்தோட பதிலடி கொடுக்க ஆரோ மாசம் நடந்தது போரு.
வானோ பூமி செவந்தது பாரு. வெள்ளக்காரன் வெள்ளக்காரன் தோத்து போய் வந்த வழி ஓடுவேன், வேற வழி என்னவென்று சூழ்ச்சியாக தேடுவேன். கூட இருந்து குழி பறித்த குள்ள நரி கூட்டங்க காட்டி கொடுத்து இருவரையும் மாட்டிக்கொள்ள வச்சாங்க. சிறை எடுத்து துடிக்க வச்சு தூக்கிலிட்டா இறந்த பின்னும் காத்துலதான் நிலைக்குதுங்க. சிறை எடுத்து திருப்பத்தூரில் துடிக்க வச்சு தூக்கிலிட்டா இறந்த பின்னும் இருவரின் வீரம் காத்துலதான் நிலைக்குதுங்க.